அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு மிச்ச நாளா ஒரு டவுட் உண்டு. இது சஜதா சஹ்வு, அதை எப்படி செய்யணும், அதுல என்ன துவாக்கள் இருக்குதுன்றது சம்பந்தமா எனக்கு ஒரு தெளிவொன்று தாங்களே. சரி, சரி, சரி. இதான் மறதிக்கான சுஜூத். நாங்க தொழுது கொண்டிருக்கிற நேரம் தவறுதலாக எங்களுக்கு மறதியா பர்லான விஷயங்கள் விடுபட்டால், அதாவது ருக்கு, சுஜூத், அத்தஹியாத் வேண்டுமென்றே விடுபட்டால் தொழுகை கூடாது. தவறுதலாக விடுபட்டால் சில நேரம் மறதியின் காரணமாக கூட்டி தொழையலும் குறைச்சி தொழையலும், அதற்கு பரிகாரமாக, அதற்கு பதிலாக செய்யக்கூடிய சுஜூத் தான் சஜதா சஹ். சூரத்துல் ஃபாத்திஹா கட்டாயம் ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படாத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இன்னொரு சூரா ஓதுறோம், அந்த சூரா ஓதாவிட்டால் சஜதா செய்யறது சுன்னா. அடுத்து லுஹர் எடுத்துக்கொண்டால் நாலு ரக்காத்து தொழ வேண்டும். மூன்று ரக்காத்து தொழுதிட்டோம். அப்ப எங்களுக்கு தொழுது முடிகிற நேரம் தான் சலாம் கொடுக்கும் போது எங்களுக்கு நினைவு வந்துச்சு, நாங்க மூணு தொழுதுட்டோம். அது சந்தேகமாக இருக்கலாம், உறுதியாகவும் இருக்கலாம். மூன்று தொழுதோமா, நான்கு தொழுதோமா, ஒரு ரக்காத்தை குறைச்சிட்டு தொழுதோமான்ற ஒரு சந்தேகம் வந்தா, இன்னும் நினைவு வந்த நேரம் அந்த குறைஞ்ச ஒரு ரக்காத்தை திருப்பி தொழ வேணும். தொழுதுட்டு சலாம் கொடுக்க மொத ரெண்டு சுஜூது செய்யணும். வழமையா தொழுகையில செய்யற சுஜூது மாதிரி தான் தொழுகையில ஓதுறதுகளே தான் அதுல ஓதணும். அதுக்கு பிறகு சலாம் கொடுக்கணும். அது ஒரு முறை சலாம் கொடுத்துட்டோம். பிறகு நினைவு வருது, நாங்க மூணு ரக்காத் தொழுதேனோ தெரியா, நாலு ரக்காத் தொழுதேனோ தெரியா அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் வந்தா நாங்க அப்பயும் எழும்பி திருப்பி ஒரு ரக்காத்தை தொழணும். தொழுதுட்டு ரெண்டு சுஜூது செய்யணும். சலாத்தை கொடுத்தா அது நிறைவேறிவிடும். அது ஒரு ரக்காத் குறைஞ்சதுக்கான சஜதாசா.
பர்லான
அடுத்து மேலதிகமா ஒரு ரக்காத்தை தொழுதுட்டோம்னு நினைப்போம். நாங்க லுஹரையே அஞ்சு ரக்காத் தொழுதுட்டோம். அப்ப தொழுது முடிகிற நேரம் நாங்க சலாம் கொடுக்கும் போது கடைசி அத்தஹியாத் அளிக்கிறோம். எங்களுக்கு நினைவு வருது, நாங்க நாலு தொழுதோமோ தெரியா, அஞ்சு தொழுதோமோ தெரியா அப்படின்னு ஒரு சந்தேகம் அல்லது உறுதி வந்துட்டால், நாங்க சலாம் கொடுக்கும் போது நினைவு வந்துட்டா அத்தஹியாத் ஓதிட்டு ரெண்டு சஜதா சுஜூது செய்துட்டு சலாம் கொடுக்கலாம். அல்லது நீங்க தொழுது முடிஞ்சு சலாம் கொடுத்ததுக்கு பிறகுதான் நினைவு வருது, நான் நாலு தொழுதுட்டேனோ அஞ்சு தொழுதுட்டேனோ தெரியா, ரெண்டு சுஜூத் செஞ்சுட்டு சலாம் கொடுத்தால் போதுமானது.
இது சரியாண்டு பாருங்க மகள். பர்லான விடயம் ஒன்று விடுபட்டால் அதனை திருப்பி செய்துவிட்டு சஜதா சஹ்வு செய்யணும். இது ரெண்டும் செய்வது கட்டாயம். பர்லான விடயம் ஒன்று மேலதிகமா செஞ்சுபட்டால் சஜதா சஹ்வு மட்டும் கட்டாயம் செய்யணும். சுன்னத்தான விடயம் ஒன்று விடுபட்டாலோ அல்லது மேலதிகமாக செய்தாலோ சஜதா சஹ்வு செய்தால் மட்டும் போதும். அது சுன்னா, கட்டாயம் இல்லை.
இப்ப உங்களுக்கு இதுல தெளிவு கிடைச்சிக்கும்னு நினைக்கிறேன். விளங்குது, தெளிவா விளங்குச்சு. ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.